வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம தொட்டியம் வந்தாச்சு. வர பிப்ரவரி 2ஆம் தேதி நம்ம தொட்டியம் மதுரகாளி அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரி போடுறோம் கும்பாபிஷேகத்துக்காக. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலைகளும் இப்போ தான் வேலையெல்லாம் முடிஞ்சு உறவுகளே. ஒவ்வொரு வேலையாக பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்குறோம். இந்த மாதிரி வந்து மதுரகாளி அம்மனுக்கு வந்து 12 வருஷம் கழித்து மறுபடியும் கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால இந்த வருஷம் நம்ம ஊரில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முளைப்பாரி போட்டு இவ்வளோ கிராண்டாக அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தது கிடையாது. ஏதோ அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டிருப்பாங்க, போட்டு கொண்டு வருவாங்க கோயிலுக்காக. இந்த தடவை எல்லா மக்களையும் ஒன்று கூடி எல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம டீம் வந்து நம்ம kovai meera family நம்ம டீம் மூலியமாக எல்லாமே பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 மக்களுக்கு மேலே நம்ம கூட சேர்ந்துருக்காங்க. அவங்களாம் சேர்ந்து தான் நம்ம வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து எல்லாத்துக்கும் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சொல்லியிருக்கோம். நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கான வேலைகள் தான் இப்போ எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அப்புறம் இந்த மாதிரி வந்து நம்ம முளைப்பாரி போடணும் அப்படிங்கிறதுக்கோசரம் முதல்ல கோயிலில் போய் கேட்டோம். நாங்கள் கோயிலில் கேட்டு இந்த மாதிரி ஒரு டேட் ஒதுக்கி கொடுக்கணும் அப்படிங்கும்போது வெள்ளிக்கிழமை முளைப்பாரி நீங்கள் கொண்டு வந்துருங்கம்மா, ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லி கோயில் மூலிமா கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. என்னோடய உறவுகள் எல்லாருமே இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய எல்லா அதிகாரிகளுமே, அதில் நிறைய அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. அறங்காவல் தலைவர் முதற்கொண்டு மற்றபடி கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணனுங்க இடத்துல கூப்பிட்டு நாங்கள் பேசினோம். இந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக பண்ணலாமான்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து இந்த வேலைகளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நல்லபடியாக மருதாய்க்கு வந்து கொண்டு வரணும். அதாவது மதுரகாளியை வந்து நாங்கள் வந்து மருதாயி மருதாயின்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பேசினதுக்கப்புறம் இந்த முளைப்பாரி நம்ம எங்கே போடலாம், ஏன்னா கிட்டத்தட்ட 500 பேர், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக நானும் நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லி நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. அப்படிங்கும்போது ஒரு 700 பேர் பக்கமாக வரப்போகிறாங்க. அப்படிங்கும்போது இந்த இடத்துக்கு ஒரு இடம் வேணும் இல்லைங்களா? அதுக்காக இடத்த தேடிக்கிட்டு இருந்தோம். ஒரு கோயிலில் போய் கேட்டோம். அந்த கோயிலில் வந்து இடம் இல்லை. ஏன்னா வந்து யாகம் வளர்க்க வரவங்களாம் அங்கே தான் தங்கணும் அப்படிங்கிறனால அதனால் இடம் கிடைக்கல. அப்புறம் மண்டபம் கேட்டோம், கல்யாண மண்டபத்தில் போடலாம்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே கல்யாண முகூர்த்தம், அதனால் வந்து இடம் கிடைக்கல. கடைசியில் நம்ம என்ன பண்ணோம்னா பண்ணை வீடு, நம்ம தொட்டியத்துக்கு பேர் போனது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணை வீடு தான். அங்கே பண்ணை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எதுவாக இருந்தாலும் ஆணித்தெரு மஞ்சனமாக இருக்கட்டும், கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், அந்த எல்லை உடைக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த கோயில் பண்ணை வீட்டில் வந்து தான் நடக்கும். சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்த்து வளர்ந்த இடங்கள் தான் இது. இங்கே வந்ததுக்கப்புறம் கோயில் மூலியமாக நாங்கள் பேசும்போது கோயிலில் சொன்னாங்க நம்ம பண்ணை வீட்டில் பேசலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம கணக்கப்பில் அங்கே வேலை பார்க்குற ஒரு அண்ணா இருந்தார். அவர்கிட்ட வந்து நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணை வீட்டோட அவங்க அந்த உரிமையாளர் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேட்டதுக்கப்புறம் தாராளமாக நீங்கள் முளைப்பாரி போடுறதுக்கு நம்ம இடத்துல செட்டு போட்டு இந்த மாதிரி நாங்கள் போட்டுக்கிறோங்க அப்படின்னும்போது எந்த ஒரு சத்தம் இல்லாமல் அழகாக நீங்கள் அம்மாவுக்கு நல்லபடியாக நீங்கள் போட்டு எடுத்துக்கங்கம்மான்னு சொல்லி உத்தரவு கொடுத்தாரு அவர். உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல முளைப்பாரி போடுறதுக்காக ஒரு செட்டு போட்டிருக்கோம் உறவுகளே. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. யாருமே அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு வந்தது கிடையாது. நான் மட்டும் இல்லாமல் தொட்டியத்தில் உள்ள பல்வேறு மக்கள், நிறைய மக்கள் அவங்கவுங்க மனசில் இருக்கும் இல்லையா, நம்ம போட்டு கொண்டு வரணும்னு தனித்தனியாக நிறைய பேர் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் தான் நம்ம தனியாக போட்டிருக்கிறோம். எல்லாருமே போட்டு கொண்டு வந்து மருதாய்க்கு மதுரகாளிக்கு அதை சிறப்பாக கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா உறவுகளே. அதுக்கான செட்டு போட்டிருக்கோம் பாருங்கள். அதுக்கான தொட்டி எல்லாம் வாங்கி வந்து வச்சுருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முளைப்பாரிக்கான தொட்டி. இது வந்து எதுக்காகனா நம்ம இந்த கீழே தண்ணி நிற்காம இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக இந்த ஓட்டை போட்டு வச்சுருக்கோம். அதுக்கான தொட்டி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் எல்லாமே. முளைப்பாரி போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவா விஸ்வா விஸ்வா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி பேர் மாணிக்கம், அவங்கெல்லாம் தான் வந்திருக்கிறாங்க. ஆமாம், செட்டு தான் அதுக்காக போட்டிருக்க செட்டு இதுதான் உறவுகளே. முளைப்பாரிக்காக போட்டிருக்க செட்டு இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் கேட்கும்போது ஒருத்தர்கிட்ட கேட்டோம். அவங்களால வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலை அவங்களால வர முடியல. அதுதான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏன் சாமி என்ன இவ்வளோ தூரம் ரொம்ப சிரமப்பட்ட உறவுகளே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து போகிற பக்கமெல்லாம் முதல்ல சரின்னு சொன்ன பக்கமெல்லாம் வந்து அடுத்தடுத்து அப்படியே ஒரு சரிவுக்குள்ளான மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் நான் இருக்கிறேன், நீ போ அப்படிங்கிற மாதிரி நான் கும்பர மதுரகாளி என்னை கைவிடாமல் ஒவ்வொரு இடத்துக்கும் என்னை அனுப்பிவிட்டு, நான் எதிர்பார்க்காத அளவுக்கு நம்ம சாலப்பட்டி பக்கத்தில் நம்ம சொந்தக்காரங்க பழமொழி பழனிசாமி மாமா இருக்கார் இல்லைங்களா, அவங்களோட சொந்தக்காரங்க தான் அம்மங்குடியிலேருந்து வந்தாங்க. அம்மங்குடியிலேருந்து வந்துட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி 2 குழந்தைங்க பசங்க, அவங்களுடைய மச்சனை, அவங்க 5 பேர் அவங்க மட்டுமே வந்து அவ்வளோ வேலையை அழகாக போட்டு கொடுத்து ஒரே நாளில் போட்டு கொடுத்து எங்களுக்கு மனசு அவ்வளோ நான் எதிர்பார்க்காத அளவுக்கு பாருங்கள் உறவுகளே, இந்த அளவுக்கு செட்டு போடணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து பார்த்துட்டு சரியா இருக்கும், இதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உறவுகளுமே, அதாவது நம்ம தொட்டிய மதுரகாளி அம்மனுக்கு 18 பட்டின்னு சொல்லுவாங்க, அதை தாண்டி இருக்கிற எல்லா உறவுகளுமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, மதுரகாளிக்கு தானேம்மா நான் வாரேன் நீ போயா அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம என்ன காசு கொடுத்தாலுமே, காசு கொடுத்து ஒரு வேலை செய்யணும்னு சொன்னாலுமே அவங்களுக்கு அந்த நாளில் அவங்க வந்து ஃப்ரீயாக இருக்கணும். ஃப்ரீயாக இருந்து நமக்கு வந்தால் தானே உறவுகளே. சொல்லுங்கள் பாப்போம், நம்ம கூப்பிட்ற நேரத்துக்கு சொன்ன உடனே அப்படியா சரி விடு, நம்ம மதுரை காளிக்கு நீ நான் வரேன், நீ கொடுக்குறத கொடு சாமி, வாயா போயா அப்படிங்கிறது வந்து செல்லமா. இப்போ நம்ம மதுரை சைடில் யாத்தா எப்படி இருக்கிற அப்படிங்கிற மாதிரி நம்ம திருச்சி மாவட்டத்தில் சைடில் பார்த்தீங்கன்னா வாயா என்னையா பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க. வா சாமி போ சாமி அந்த மாதிரி கேட்கும்போது நீ போயா நான் வாரேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி மதுரகாளி வந்து நீ எது வேணாலும் கவலைப்படாத சாமி, உனக்கு எதுவாக இருந்தாலும் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்னை நிறைய 2-3 இடங்கள்ல வந்து அப்படி கண் கலங்குற மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை வந்துருச்சு உறவுகளே. அதையும் தாண்டி இந்த மாதிரி என்னன்னா கேட்டது கிடைக்கல, அதுதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி இருந்துச்சு.
அதை தாண்டி நிறைய உறவுகள் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. என் கூட உள்ளவங்க, எங்கள் அண்ணனுங்க எல்லாம் கூட இருந்து வேலை பார்க்குறதா இருக்கட்டும், அப்புறம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி வேலை இருக்குதுமா அப்படிங்கும்போது நான் வாரையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம முளைப்பாரி போடுறதுக்கு அந்த சாணம் வேணும் இல்லைங்களா, அந்த சாணத்தெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு தான் நம்ம பெண்கள் எல்லாருமே அதை தட்டி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதை சொன்ன உடனே முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ மக்களை கும்பல் கூட்டு, அதாவது இவ்வளோ க்ரௌடை கொண்டுட்டு போகிறோம் அப்படிங்கும்போது பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறனால கோயில் மூலிமா ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு நம்ம காவல்துறைக்கு நம்ம ஒரு லெட்டர் எடுத்துகிட்டு போனோம். அங்கே போன இடத்துல காவல்துறை அதிகாரி இன்ஸ்பெக்டர் ஐயா அவரை பார்த்தோம். நாங்கள் பார்த்த உடனே வாங்கம்மா நாளைக்கு வந்துடுங்களான்னு சொல்லி ஒரு டைம் கொடுத்தாரு. அவர் 6:30 மணிக்கு வர சொன்னாங்க. நாங்கள் 6:15க்குலாம் அங்கே போய் இருந்தோம். வந்ததுக்கப்புறம் வாங்கன்னு சொல்லி ஃபஸ்ட் நாளே போய் எங்கள் அண்ணனுங்களாம் பேசிட்டு வந்துட்டாங்க. ரெண்டாவது நாள் மறுபடியும் அவரை பார்க்க போகும்போது நான் கூட போயிருந்தேன். வரும்போது வாமான்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, எப்படி வருவீங்க, எந்தெந்த இடத்து வழியாக வருவீங்க, எந்தெந்த இடத்துல கும்பல் அதிகமாக இருக்கும், நீங்கள் என்னென்ன செய்முறைகள், ட்ரம் செட் வைக்கிறீங்களா, மற்றபடி எப்படி எல்லாம் பண்ணி கொண்டு வருவீங்களான்னு சொல்லி டைமெல்லாம் கேட்டுட்டு, எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க, கோயிலுக்கு எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு சொல்லி கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு கடைசியாக சொன்ன ஒரு பதில் எல்லாம் முடிச்சுட்டு எங்களை கூப்பிட்டார். கூப்பிட்டு, அம்மா இது பரவாயில்ல, இது போக வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு உதவி வேணுமா, அப்படி வேணும்னாலும் எங்களை கேளுங்க, எந்த ஒரு இடையூறு இல்லாமல், பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் பார்த்து பத்திரமா நீங்கள் எல்லாம் வாங்க, நாங்களும் வருவோம், நீங்களும் பாதுகாப்பாக வாங்க. அதே மாதிரி முளைப்பாரி போட்ட மக்கள் அவங்கவுங்க ஊர்லேருந்து இப்போ லேடிஸ்லாம் முளைப்பாரி, நம்ம பெண்கள் எல்லாம் முளைப்பாரி தூக்குவாங்க. அவங்க வீட்டில் உள்ள ஆண்கள்லாம் வந்தாங்களாலுமே அது ஒரு ஒரு காவந்த பண்ணி, அதாவது ஒரு கரெக்டாக ஒரு வழிமுறையோடு அவங்க கூட்டிகிட்டு வருவாங்க. அதனால் அவங்களே வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையில் கூப்பிட்டு சொல்லிட்டு கடைசியாக சொன்ன வார்த்தை என் மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. உறவுகளே, உங்களுக்கு இதையும் தாண்டி வேறு என்னமா உனக்கு உதவி வேணும்னு சொல்லி கேட்டார் அந்த காவல்துறை ஆய்வாளருக்கு. என்னோட மனமார்ந்த நன்றியும் அவங்க குடும்பம் குட்டி எல்லாமே அந்த மதுரகாளி புண்ணியத்தில் அவங்க அருளால் நல்லபடியாக இருக்கணும். அதை தாண்டி நம்ம வந்து பண்ணை வீட்டில் வந்து நம்ம கேட்ட உடனே அந்த பண்ணை வீட்டை சார்ந்த உரிமையாளர் அவங்க வந்து ஐயா என்ன சொன்னாங்கன்னா, தாராளமாக போட்டுக்கோங்கம்மா, மதுரகாளிக்கு தானே, பார்த்து பத்திரமா இருந்து எல்லாம் வழி நடத்தி கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. யாரோட பேராவது நான் விட்டுருந்தேன் அப்படின்னா தயவு கூர்ந்து என்னை நீங்கள் மன்னிச்சுக்கணும் உறவுகளே. அதாவது வர்ற பிப்ரவரி 2ஆம் தேதி கும்பாபிஷேகம், 31ஆம் தேதி நம்ம முளைப்பாரி இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம். அதை தாண்டி ஒவ்வொரு ஊருக்காக நம்ம பிரித்து விட்டாச்சு. அந்தந்த ஊர் நிறைய ஊருக்கு அந்த ஊரெலாம் பிரித்து விட்டு அந்த பெண்கள் எல்லாமே அவ்வளோ வேலை செஞ்சாங்க, எனக்காக வேலை செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாங்க. அதையும் தாண்டி நிறைய உறவுகள் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க வேலைகளுக்கு வரணுன்ட்டு. ஏன்னா நான் வரும்போது நானும் என் கூட பிரவீனா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் மக சுமதி, 2-3 பேர் தான் கூட்டம். இந்த 2-3 பேரை வச்சு நான் என்ன வேலை இவ்வளோ வேலை செய்ய முடியுமா உறவுகளே? அதனால எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கோம். இதுதான் நம்ம பண்ணை வீடுங்கிறது. அந்த பண்ணை வீட்டை மேல் வெளி தோற்றம் மட்டும் காமிக்கிறேன், உள்ளார பூட்டியிருப்பாங்க. அந்த பண்ணை வீட்டை சார்ந்த அந்த ஐயா வந்து சொன்ன உடனே எங்களுக்கு உதவி பண்ண அவங்களுக்கும் அவங்க குடும்பம் குட்டி எல்லாமே குடி கோத்திரங்கள் எல்லாருமே நல்லபடியாக நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோடு அவங்க எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். மதுரகாளிக்கு கண்டிப்பாக உறவுகளே வாங்க. இந்த 7 நாள் இங்கே நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து நான் பதிவிடுவேன். என்னோட உறவுகள் எல்லாருமே வர முடியாதவங்க எல்லாருமே பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்துடுங்க. முடியாதவங்க எல்லாருமே வீடியோவில் பார்த்து சாமியை நீங்கள் கும்பிட்டுக்குங்க. வாங்க, அந்த பண்ணை வீட்டோட முன் தோற்றம் காமிக்கிறேன் பாருங்கள்.
இதான் உறவுகளே நம்ம பண்ணை வீட்டோட முன் தோற்றம். உள்ளார பூட்டியிருப்பாங்க, அவங்க கிட்ட தான் சாவி இருக்கும். சின்ன வயசுலேருந்து எங்களாலே பார்க்க முடியல, ஒரே ஒரு டைம் மட்டும் பார்த்துருக்குறோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இதுதான் உள்ளார தான் பண்ணை வீடு இருக்குது. அந்த நாளையில் வந்து பண்ணை ஆண்டவங்க, அந்த பண்ணை வீடுன்னு சொல்லக்கூடியவங்க, நம்ம தொட்டியத்துக்கு பேர் போன ஒரு இடம்னு சொன்னால் இதுதான். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பாக தான் இருக்கும். அதுக்கு பாருங்கள் விதையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்குது. அந்த சாணமெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நான் சொன்ன உடனே என்னோடய உறவுகள் பாக்கியத்தக்கா, அப்புறமா வந்து கௌரி அக்கா, சாந்தி அக்கா, அப்புறமா வந்து அமுதா அக்கா, அப்புறமா வந்து கவிதா, என் தங்கச்சி கவிதா, அப்புறம் தமிழரசி அக்கா, இவங்க எல்லாருமே வந்துட்டு வர சாமி நம்ம சாமிக்கோசரம் செய்கிறீங்க. அதாவது இது அவங்க வந்து ரெகுலராக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம என்ன தான் பணம் கொடுத்தாலும் நம்ம கூப்பிட்ட உடனே அந்த வேலையை விட்டுட்டு இந்த வேலைக்காக வரணும் இல்லையா உறவுகளே. அதனால கிளம்பி அவ்வளோ தூரமாக வந்து எல்லா வேலையும் பண்ணி கொடுத்தாங்க. உட்காந்துருக்காங்க பாருங்க அவங்க எல்லாருமே. ஒரு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, அப்படி சொல்லு, ஹாய்னு சொல்லு.
ஹாய்.
ஆ ஹாய்.
பாய்.
பாருங்க எல்லா சாணத்தை.
ஹாய். ஹாய்.
ஆமா கிட்ட
பாய்.
சீக்கிரம் வாசம் வீடியோ மாணிக்கம். ஆமாம் அப்படி வந்துரு. அதனால உறவுகளே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாணமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் வந்து காஞ்சிட்டு இருக்க உறவுகளே. அப்புறமா வந்து இன்னும் கொஞ்சம் சாணமெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வைக்கல் வேணும்னு கேட்டிருந்தோம். அந்த வைக்கோல்கொசரம் எடுக்கிறதுக்கொசரம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மிஷின் அறுத்துட்ருக்கு. அதனால அங்கே வர சொல்லி எங்கள் மாமாட்ட கேட்டிருந்தோம். அவர் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதை தாண்டி நிறைய உறவுகள் நம்ம கூப்பிட்ட நேரத்துக்கு வந்தாங்க. ஆரம்பத்தில் ஒரு 3 நாளாக என்னோடய மனசு ரொம்ப கஷ்டப்பட வச்சுட்டாங்க. கஷ்டப்பட்டுட்டேன் நான். ஏன்னா கேட்ட பொருள் ஒவ்வொன்றும் கிடைக்கல. நான் அதாவது வந்து நான் கும்புற மதுரகாளி வந்து ஒரு பொருள் உனக்கு நான் வந்து அது தவிர்த்து போகுது அப்படின்னா அடுத்து உனக்கு வந்து அதை விட நல்லபடியாக உனக்கு அமையும் அப்படிங்கிற மாதிரி நான் கும்புற மதுரகாளி என்னை அவ்வளோ பக்கத்துலையாக வழி நடத்தி கொண்டு வந்துட்டாங்க. இந்த 7 நாள் இன்றைக்கி முளைப்பாரியை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விதை ஊற போட்டு நாளைக்கு எடுத்து வைக்க போகிறாங்க. காலையில் அந்த அம்மாவை பதியம் போட போகிறாங்க. அந்த 7 நாள் அந்த ஆத்தாவில், அந்த 9 நாள் அந்த ஆத்தாவில் கொலுவு இருப்பாங்க. கொலுவிருந்து அவங்க எப்படி கலைஞ்சு வராங்களோ அதே மாதிரி என்னை நம்பி நிறைய உறவுகள் பணம் கொடுத்து அம்மா எனக்கும் வேணுமா முளைப்பாரின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே என்னை சார்ந்த அத்தனை உறவுகளுமே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட சீரும் சிறப்புமா சிரிச்ச முகத்தோட பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போட அந்த முளைப்பாரி எப்படி தளைஞ்சு வருதோ அதை மாதிரி என்னை நம்பி கொடுத்த அத்தனை உறவுகளோட குடும்பங்களும் எல்லா கஷ்டங்களும் மறந்து அவங்க வாழ்க்கை செல்வ செழிப்பாக வாழணும்னு சொல்லி நான் கும்புற மதுரகாளிகிட்ட வேண்டிக்கிறேன். இந்த முளைப்பாரியை போடுறதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சவுண்டு சலசலன்னு பேசுகிறது கேட்கலையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் நிறைய உறவுகள் எல்லாம் வந்திருக்காங்க. முளைப்பாரி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே எங்கள் குலதெய்வம் வந்து பெரியக்கா வீரப்பூர் பெரிய காண்டி அம்மனுக்கு நாங்கள் முளைப்பாரி போட்டிருந்தோம். அதுக்கு வந்து யாரை கூப்பிட்டுருந்தோம்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம், மாணிக்கம் விஸ்வாவா சாமி, நாச்சியா அவங்கள தான் கூப்பிட்டுருந்தோம். கூப்பிட்டதுக்கப்புறம் தம்பிங்க வந்து ஃபஸ்ட் டைம் தொட்டியத்தில் நம்ம குலதெய்வத்துக்காக அங்கே பக்கத்தில் போட்டிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக அழகாக போட்டு கொடுத்துருந்தாங்க முளைப்பாரி. அதனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து ஒரு 50 முளைப்பாரி தான் இருந்துச்சு. இந்த டைம் வந்து நம்ம 500க்கு மேற்பட்ட முளைப்பாரிகள் வந்திருக்கு இல்லைங்களா. அதனால தம்பிங்களை ஃபோன் போட்டு வாங்க சாமி அப்படின்னு சொன்னேன். அதனால் என்னோடய அன்பு மகன் விஸ்வாவும் மாணிக்கம் அன்பு மகள் நாச்சியா, அழகு நாச்சியா பேர் பார்த்தீங்களா, அழகு நாச்சியா. அழகுன்னு சொல்லியிருந்தா கூட அவ்வளோ ஒரு அழகோடு முடிஞ்சிருக்கும். அந்த நாச்சி அவள் கூட சேர்த்த உடனே ஒரு கடவுளை ஒப்பிட்ட மாதிரி ஒரு பேர் அந்த அழகு நாச்சியார். அழகு நாச்சியார் மாணிக்கம். மாணிக்கத்தை நான் சொல்லி ஆகணும் உங்களுக்கு. அதாவது உடுக்க பம்பை மேளம், தவில் மேளம், அதை தாண்டி அவங்களோட குரலில் வந்து அந்த ஆத்தா உட்காந்துருப்பாங்க. கண்டிப்பாக உறவுகளை 7 நாளும் அந்த 7 9 நாளும் நாங்கள் வீடியோ பதிவிடும்போது அதில் ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக அவங்க பாடுற வீடியோ நாங்கள் போடுவோம் பாருங்கள். அதாவது ஒரு சிலருக்கு மேலே அடித்தா தான் சாமி வரும், உடுக்க அடித்தா தான் சாமி வரும்னு சொல்லுவாங்க. அன்பு மகனுக்கு வந்து அந்த சரஸ்வதி அவங்க நாவலில் உட்காந்துருக்கனால பாடின உடனே எப்பேற்பட்டவங்களுக்கு சாமி வராதவங்களுக்கு கூட பாருங்கள் உடம்பே புல்லரிக்குது. சாமி வராதவங்களுக்கு கூட சாமி வர வச்சுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு குரல் கொண்டவங்க. என்றைக்கும் அவங்க ஆயுசு உள்ள வரைக்கும் அந்த ஆத்தா சரஸ்வதி அவங்க நாவலில் உட்காந்து நிறைய பேர்த்துக்கு அந்த அருள் பாலிக்கணும். அதே மாதிரி தான் அன்பு மகன் விஸ்வாவும் அவங்களும் பாடும்போது பேசும்போது எனக்கு தெரியல, முதல் டைம் பார்க்கும்போது பாடும்போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வெண்கல குரல். நிறைய பாடகர்கள் இருக்காங்கம்மா. ஆனால் இவ்வளோ சின்ன வயசில் அவங்க நாவலில் வந்து அந்த சரஸ்வதி உட்காந்துருக்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. அதை தாண்டி அழகு நாச்சியா சின்ன பிள்ளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முளைப்பாரி போடுறது பிடிக்குது, அதுலேயே ஆர்வம் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி இருந்தனால அவங்க வந்து எங்கே இருக்காங்கன்னா மதுரையில், திருநங்கை சமுதாயத்தில் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா திருநம்மா வீட்டிலேருந்து அவங்க வந்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது உறவுகளை. இத்தனை உறவுகளை நம்ம ஒன்று சேர்ந்து இந்த இடத்துல பார்த்து நம்ம முளைப்பாரி போட்டெல்லாம் எடுத்து செய்ய போகிறோம். நான் கும்புற மதுரகாளி யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அந்த வீடியோக்காக இல்லை உறவுகளை, இது முளைப்பாரிக்கு காசு கொடுத்தவங்க மட்டும் இல்லாமல் அந்த தொட்டியத்தில் வாழக்கூடிய அத்தனை உறவுகளுமே ஒரு குறையும் இல்லாமல் எல்லாரும் நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோடு இருக்கணும்னு நான் வேண்டிக்கிற உறவுகளை. கண்டிப்பாக திருச்சி மாவட்டத்து பக்கத்தில் இருக்கிறவங்க, நாமக்கல்ல இருக்கிறவங்களுக்குலாம் உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, சொல்ல வேண்டியதில்லை, பக்கம் தான் நீங்கள் வந்துடுவீங்க. வர முடியாதவங்க தூரத்தில் இருக்கிறவங்க அன்னன்னைக்கு நடக்கிற வீடியோ நாங்கள் பதிவிடுவோம். நீங்கள் பார்த்து சாமியை கும்பிட்டுக்குங்க. உங்கள் ஊர் திருவிழாக்களில் வந்து ஏதாவது முளைப்பாரி போடணும் அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக விஸ்வாவோட நம்பரையும் மாணிக்கத்தோட நம்பரையும் நான் சொல்கிறேன் உறவுகளே. நீங்கள் நம்பரை நோட் பண்ணிக்கங்க. தம்பி எங்கள் கூட தான் இருப்பாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை விட உங்கள் மனசு திருப்தி ஆகிற அளவுக்கு அவ்வளோ அழகாக முளைப்பாரி போட்டு கொடுப்பாங்க. மாணிக்கம் உங்களோட ஃபோன் நம்பரை மெதுவாக சொல்லுங்கம்மா.
என் ஃபோன் நம்பர் 98 94 265 442. இதான் என் ஃபோன் நம்பர்.
மெதுவாக சொல்லணும்னா பொறுமையாக நிப்பாட்டி சொல்லணும்னு சொன்னேன், சவுண்டாக சொல்லுங்கள். மறுபடியும் சொல்லுங்கள்.
98 94 265 442. இதான் என் ஃபோன் நம்பர்.
கண்டிப்பாக நீங்கள் மாணிக்கத்துக்கு கால் பண்ணுங்கள். மாணிக்கமும் விஸ்வாவும் சேர்ந்து தான் வருவாங்க. விஸ்வா, உங்கள் நம்பரே சொல்லுங்கம்மா.
90 95 85 42 82.
சரிங்களா உறவுகளே, கண்டிப்பாக இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் உங்களுக்கு நம்பர் கிடைக்கும். கண்டிப்பாக பார்த்துட்டு தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க உறவுகளே. நன்றி உறவுகளே.